அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துல கிரகநிலைகள் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போறாங்க, என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் மகர ராசியில சஞ்சாரம் செய்யறார். மாத முற்பாதியில பதிமூன்றாம் தேதியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி ராகுவோட இணைவார். செவ்வாய் மாத முற்பாதியில உச்சபலம் பெற்ற நிலையில மகர ராசியிலையும் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி ராகுவோட இணைவார். புதன் மாத முற்பாதியில மகர ராசியிலையும் மூன்றாம் தேதி முதல் கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி ராகுவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்வார். குரு பகவான் மிதுன ராசியிலையும் சுக்கிரன் மாத முற்பாதியில மகர ராசியிலையும் எட்டாம் தேதியிலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சியாகி ராகுவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்வார். சனி பகவான் மீன ராசியிலையும் ராகு பகவான் கும்ப ராசியிலையும் கேது பகவான் சிம்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள், சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். துலாம் ராசி அன்பர்களுக்கு முதல் பதினைந்து நாட்களுக்கு மிக சிறப்பா இருக்கும். எடுக்கும் முயற்சிகள் அத்தனையும் வெற்றி பெறும். எதுலையும் தடங்கல்கள் இருக்காது. நினைச்சதை நினைச்ச மாதிரி செய்ய முடியும். ரெண்டு ஏழுக்கு அதிபதியான செவ்வாய் சுகஸ்தானத்துல உச்சபலம்ங்கிறது விசேஷம். திருமண முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். ஜனவரி பிப்ரவரி ரெண்டுமே உங்களுக்கு ரொம்ப சாதகமா தான் இருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு நிச்சயமா திருமணம் கை கூடி வரும். நீண்ட காலமா எதிர்பார்த்த சுப செய்திகள் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். திருமண வாழ்க்கையில சுப மாற்றங்கள் உண்டு. திருமண வாழ்க்கையில இருந்த கசப்பான சூழல் எல்லாமே இப்ப மாறும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததா மாறும். பிரிந்தவங்க கூட ஒன்றிணைவாங்க. நண்பர்களுடைய ஆதரவு கிடைக்கும். நண்பர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். நண்பர்களோட இருந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் விலகும். புதிய நண்பர்களுடைய தொடர்பு இந்த காலகட்டத்துல சிலருக்கு கிடைக்கும். குடும்பத்துல இருந்த பிரஷரான அமைப்பு குறையும். குடும்பத்துல சுபகாரியம் செய்யற யோகத்தை கொடுக்கும். பூமிக்காரகனான செவ்வாய் சுகஸ்தானத்திலே உச்சபலம் பெற்ற காரணத்தினால நிறைய பேருக்கு வீடு வாங்கும் யோகம், இடம் வாங்கும் யோகம், அசையா சொத்து வாங்கக்கூடிய யோகம் இதெல்லாம் சிறப்பா இருக்கு. வண்டி வாகனங்கள் வாங்குற யோகமும் சிறப்பா இருக்கு. இந்த மாதத்துல எட்டாம் தேதியில இருந்து சுக்கிரன் ராகுவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்வார். என்னதான் குரு பார்வையில சுக்கிரன் இருந்தாலுமே ராகுவோட இணைந்து சஞ்சாரம் செய்யறது குற்றமான அமைப்பு தான். இதனால சிந்தனை குழப்பம் வரும். எட்டாம் தேதிக்கு பிறகு முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். முக்கியமான மாற்றங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். உணர்ச்சி வசப்படுறதை தவிர்த்துக்க பாருங்க. அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். நிறைய பேருக்கு எட்டாம் தேதிக்கு பிறகு பிரம்மாண்ட சிந்தனை வரும். ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னா கூட பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பெருசா பிஸ்னஸ் பண்ணலாம். ஒரு வீடு கட்டலாம்னா கூட பெருசா வீடு கட்டலாம். இந்த மாதிரி பிரம்மாண்ட சிந்தனைகளை கொடுக்கும். ஒரு சிலருக்கு கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வைக்கும். அதனால எட்டாம் தேதிக்கு பிறகு அதையெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கிறதுக்கு, குறைச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டா இருந்தாலும் பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். ஏதாவது புதிய விஷயங்கள் ஸ்டார்ட் பண்ண போறீங்கனாலும் பிரம்மாண்டமா யோசிக்க வேண்டாம். உங்க எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. எதையும் பிரம்மாண்டமா பண்ணி ஏமாற்றத்துக்கு ஆளாக வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் சிம்பிளா எதையும் ட்ரை பண்ணுங்க. முக்கியமா கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது அதையெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு தனலாபம்ங்கிறது சிறப்பா இருக்கும். பொருளாதாரத்துக்கு எந்தவித தொந்தரவும் இருக்காது. கையில எப்படியாவது பணம் வந்து சேர்ந்துரும். ஆனா ராகுவோட பிடியில உங்க ராசி அதிபதி சுக்கிரன் இருக்கிறதுனால கையில இருக்கிற பணத்தை ஏதாவது ஒரு விதத்துல ஆடம்பரமா செலவு செய்ய வச்சிரும். உங்ககிட்ட கையிருப்பு இருக்கு, பணம் வச்சிருக்கீங்கன்னா நல்ல விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. தங்க அணிகலன்கள் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணலாம். இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க தாராளமா பண்ணலாம். யாராவது ஆசையை தூண்டி விட்டா அவங்க பேச்சை கேட்டு எங்கேயும் இன்வெஸ்ட்மெண்ட் அவசரப்பட்டு பண்ணாதீங்க. இந்த மாதத்துல ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. முடிஞ்ச வரைக்கும் ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்க முயற்சி பண்ணுங்க. அடுத்து இந்த மாதத்துல தாய்க்கு கோப உணர்வு சற்று கூடுதலா வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால தாய்கிட்ட அனுசரித்து செல்ல பாருங்க. தாயுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். காதல் உறவுல இருக்கவங்களுக்கும் இந்த மாதத்துல கொஞ்சம் டஃபா இருக்க மாதிரி இருக்கும். காதல் ஸ்தானாதிபதி சனி பகவான் ஏற்கனவே ஆறுல மறைந்த நிலையில இருக்கார். இங்க காதல் ஸ்தானத்துல ராகு இணைந்து சுக்கிரனும் சேர்ந்திருக்கும் காரணத்தினால எட்டாம் தேதிக்கு பிறகு சுக்கிரனும் இங்க இணைவார். அதனால காதல்ல ஏதாவது தொந்தரவுகள் ஏற்படும். காதலர்களுக்கிடையே மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. காதல் உறவுல சில குழப்பமான சூழல் உண்டாகும். மன வருத்தம், மன வேதனையை இந்த காலகட்டம் காதல் உறவு சார்ந்த வகையில ஏற்படுத்தும். முடிஞ்ச வரைக்கும் காதலர்களுக்கிடையே விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல பாருங்க. உங்க வீட்டுல காதலை சொல்ல போறீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. பூர்வீக சொத்து, பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்லையும் தடை தாமதங்கள் உண்டாகும். ஒரு சிலருக்கு சுய கௌரவம், சுய மாற்றம் இது சார்ந்த விஷயங்கள்லையும் ஏதாவது தொந்தரவுகள் இருக்கும். அவசர முடிவுகள் எதுவும் வேண்டாம். ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துல ஒரு சில வில்லங்க அமைப்புகள் வந்து போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் உச்சமா இருக்கிறதுனால என்ன ஆனாலும் பாத்துக்கலாம் சொத்து விவகாரத்துல அப்படிங்கிற ஒரு தைரியம் வந்துடும். சுக்கிரன் ராகுவோட பிடியில இருக்கிறதுனால புத்திய மழுங்க வைக்கும். குரு பார்வை உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்டிவ் கொடுக்கும். கோபத்தை வெளிக்காட்டாம உங்களுக்குள்ளேயே வச்சிருக்கிறதுக்கு, கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு, கோபத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு குரு பார்வை உங்களுக்கு உதவிகரமா இருக்கும். இந்த மாதத்துல பூர்வீகம், காதல உறவு சம்பந்தப்பட்ட விஷயம், பூர்வீக சொத்து சார்ந்த விஷயம், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், குழந்தைகள் சார்ந்த விஷயம், இதிலெல்லாம் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். நிதானத்தை கடைபிடிக்கணும். புத்திர பாக்கியத்துக்கு நிறைய பேர் இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணுவீங்க. அது கொஞ்சம் இழுபறி நிலையை கொடுக்கும், தாமத நிலையை கொடுக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு மருத்துவ சிகிச்சை எடுத்து அதன் மூலம் குழந்தை பாக்கியம் இருக்கிற அமைப்பு ஒரு சிலருக்கு இருக்கும். அடுத்து பிள்ளைகளுக்கு இந்த மாதத்துல நிறைய விரய செலவுகள் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும்.
பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம், பிள்ளைகளுடைய கல்வி சார்ந்த விஷயம், பிள்ளைகளுடைய பழக்க வழக்கங்கள், பிள்ளைகளுடைய மனநிலை, இதிலெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து அவங்கள கொஞ்சம் வாட்ச் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஒரு சிலருக்கு பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய கவலைகள் வந்து போகும். தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உச்ச செவ்வாயுடைய பார்வை பத்தாம் இடத்துக்கு கிடைக்குது. அதனால இந்த மாதத்துல தொழில்ல ஒரு மாதிரி ப்ரெஷரான அமைப்பு இருக்க மாதிரி இருக்கும். ஆனா தொழில் உத்தியோகம் சிறப்பா இருக்கும், தனலாபம் சிறப்பா இருக்கும். தொழில்ல பெருசா தொய்வு நிலை இருக்காது, அலைச்சல்கள் மட்டும் கொஞ்சம் கூடுதலா இருக்கும். ஆனா தொழில்ல பிரம்மாண்ட சிந்தனையை கொடுக்கும். தொழில பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலாம், புதுசா பிரான்ச்சை ஸ்டார்ட் பண்ணலாம், இப்படியெல்லாம் எண்ண ஓட்டங்கள் அதிகரிக்கும். ஆனா அவசரப்பட்டு அதிகமான முதலீட்டை பிசினஸ்ல போட்டுற வேண்டாம். சுக்கிரன் ராகுவை விட்டு நகர்ந்த பிறகு தொழில் சார்ந்த வகையில நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டை பெருசா கூட பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. இப்போதைக்கு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகம் சார்ந்த வகையில ஆறாம் இடத்து சனி பகவான் கொஞ்சம் வேலை பலுவை அதிகப்படுத்துவார், சுமை அமைப்பை ஏற்படுத்துவார். ஃப்ரீயே இல்லை, ஃப்ரீ டைமே கிடைக்க மாட்டேங்குது, எனி டைமும் வேலை பார்த்துட்டே இருக்க மாதிரி இருக்குங்கிற மாதிரி நிலை இருக்கும். ஒரு சிலருக்கு வேலையே இல்லைங்கிற மாதிரியான தொந்தரவுகள் இருக்கும். இந்த மாதத்துல புதிய வேலை வாய்ப்பு நீங்க முயற்சி பண்ணா நிச்சயமா கிடைக்கும். உத்தியோகத்துல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மாற்றம், சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் தாராளமா கிடைக்கும். நிறைய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனா உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை மத்தவங்க தட்டி பறிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. உங்க கூட வேலை பார்க்கறவங்களே உங்க முயற்சிகளை தட்டி பறிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதனால இந்த மாதத்துல எதையும் சீக்கிரட்டா வச்சுக்கோங்க. போட்டி பொறாமைகள் கொஞ்சம் கூடுதலாவே இருக்கும் உங்களை சுத்தி. சுமை அமைப்பு சற்று கூடுதலா இருக்கும். ரெண்டு மடங்கு வேலை பார்க்குற மாதிரி ஃபீல் ஆகும். ஒரு சில குழப்பங்களோட தடை தாமதத்தோட நீங்க எதிர்பார்த்த ப்ரமோஷன், சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். இந்த மாதத்துல இருக்கிறத அப்படியே நகர்த்துறது நல்லது. உத்தியோகத்தை மாற்றம் பண்றேன்னு எதுவும் நீங்க இறங்க வேண்டாம். உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு மனசுக்கு திருப்தி தரக்கூடிய ஒரு வேலை கிடைக்கலனாலுமே கூட வேலைன்னு சொல்லிக்கிறதுக்கு ஓரளவுக்கு நல்ல வேலை கிடைக்கும். பனிரெண்டாம் இடத்துக்கு சனி பார்வை கிடைக்குது. அதனால தொடர் விரய செலவுகள் இந்த மாதத்துல இருந்துகிட்டே இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் விரயங்களை சுப விரயங்களை மாத்திக்க முயற்சி பண்ணுங்க. முதுகு வலி, இடுப்பு வலி இதெல்லாம் ஒரு சிலருக்கு அதிகமா இருக்கும். ஹெல்த்துக்காகவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஹெல்த் இன்சூரன்ஸ் இந்த மாதத்துல உங்களுக்கு சிறப்பு. உங்க கைக்கு வரவேண்டிய பணம் எங்கேயாவது லாக் ஆயிருக்குன்னா அது இப்ப வந்து சேரும். இந்த மாதத்துல கையில பணத்தை சேர்த்து வைக்க முயற்சி பண்ணாதீங்க. ஏதாவது நல்ல விஷயத்துக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. கையில பணம் வச்சிருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு வழியில செலவாகும், கரையும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் விழிப்புணர்வு அவசியம் தேவை. மன ஆரோக்கியத்தை கெடுக்கும் வகையில சில தொந்தரவுகள் இருக்கும். சிந்தனை தெளிவு இருக்காது. அதிகமா யோசனை பண்ணுவீங்க. யோசிச்சு யோசிச்சு மனசை குழப்பிப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்க மனசை ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. மெடிடேஷன் பண்ணுங்க. காலையில எழுந்துக்கும் போது ஒரு பத்து நிமிஷம், நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் மெடிடேஷன் பண்ணுங்க.
உணர்ச்சி வசப்படுறதை தவிர்த்துக்கணும். கோபத்தை குறைச்சிக்கணும். முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது பொறுமை தேவை. தூக்கமின்மைங்கிற பிரச்சனை ஒரு சிலருக்கு அதிகமா வரும். மனசு ரொம்ப யோசிச்சுட்டே இருக்கும் அதிகமா. டைமிங்க்கு சாப்பிடுங்க, டைமிங்க்கு தூங்குங்க. நேரம் கடந்து சாப்பிடுறது, நேரம் கடந்து தூங்குறது, இதை தவிர்த்துக்க முயற்சி பண்ணுங்க. ஏற்கனவே இதயம் சார்ந்த தொந்தரவுகள் இருக்கவங்க உடல் நலத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். ஒரு சிலருக்கு நெஞ்செரிச்சல், வயிறு சார்ந்த உபாதைகள், செரிமான கோளாறு, வாயு தொந்தரவு, பெண்களா இருந்தா மாதவிடாய் பிரச்சனை, இந்த மாதிரி தொந்தரவுகள் வந்து போகும். ஒரு சிலருக்கு தோல் சம்பந்தமான உபாதைகள், குறிப்பா முகத்துல ஏதாவது தொந்தரவுகள் இருக்கலாம். ஏன்னா ராகுவோட சுக்கிரன் இணையறார். அரிப்பு தொந்தரவு ஒரு சிலருக்கு வரலாம். கழிவு நீக்க உறுப்புகள்ல ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகிறது தொந்தரவு வரத்துக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆனா அது வந்த உடனே சரியாயிடும். ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுத்துப்பீங்க, உடனே சரியாயிடும். ஏன்னா குரு பார்வை இங்க பதியுது. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் முதல் இருபத்தி ஏழு நாட்களுக்கு எதுவும் தொந்தரவுகள் இருக்காது. ஆனா சிந்தனை குழப்பம் இருக்கும். படிப்பை நினைச்சு கொஞ்சம் பயப்படுவீங்க, பதட்டப்படுவீங்க. போர்ஷன் கம்ப்ளீட் பண்ணல, இன்னும் நிறைய படிக்கணும், இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்கள் அதிகமா இருக்கும். பய உணர்வு இருக்கும். கல்வியால மாணவர்களுக்கு மனமகிழ்ச்சி குறையற மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்கும். ஆனா கவலைப்பட வேண்டாம், எல்லாத்தையும் சமாளிச்சிருவீங்க. எல்லாத்தையும் சமாளிச்சு படிப்புல நல்ல ஸ்கோர் பண்றதுக்கான முயற்சியை பர்ஃபெக்டா பண்ணுவீங்க. காரணம் குரு பார்வை. படிப்புல அலட்சியம் மட்டும் வேண்டாம். கவனச்சிதறலுக்கு ஆளாகாதீங்க. படிக்க உங்களால ஃபோக்கஸ்டா படிக்க முடியல அப்படின்னா மெடிடேஷன் பண்ணிட்டு படிக்க ஆரம்பிங்க. இறை வழிபாட்டுல உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா உங்க இஷ்ட தெய்வத்தை மனதார வணங்கிட்டு ப்ராப்பரா கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்க ஆரம்பிங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து இந்த இரண்டு தினங்கள் சந்திராஷ்டமம் வரும். இந்த தேதிகள்ல முக்கிய மாற்றம், முக்கிய முடிவு, புதிய விஷயங்களை தொடங்குறது, இதையெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. ஓவராலா துலாம் ராசி அன்பர்களுக்கு முதல் இருபத்தி ஏழு நாட்கள் மிக சிறப்பாகவே இருக்கும். எதிலும் வளர்ச்சி முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். நீங்க உங்க மனசை ஒருநிலைப்படுத்தி கோபப்படாம உணர்ச்சி வசப்படாம நிதானமா எதையும் கையாண்டு வெற்றி காண்பீங்க.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனோ புத்திநாதனோ எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.